வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தோம்னா, நம்ம போன மாதம் வாழைக்கு இன்ஜெக்ஷன் பண்ண கோவில்பாளையம் ஏரியாவில் பழனிசாமி அண்ணா தோட்டத்தில் இருக்கோம். ஆக்சுவலாக போன மாதம் வாழைக்கு இன்ஜெக்ஷன் பண்ணதோட ரிசல்ட் எப்படிங்கிறத நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணும்போது அஃபெக்ட் ஆன லீஃப் இந்த ஒரு லீஃப் தான். பட் இதுக்கு மேலே நம்மளுடைய மருந்து பார்த்திங்கன்னா, இது அதுக்கு பக்கத்தில் இருக்கிற லீஃப் பார்த்திங்கன்னா அடுத்த லீஃப், அடுத்த லீஃபுக்கு பார்த்திங்கன்னா பரவ விடாமல் தடுத்துருக்கு. நம்ம இன்ஜெக்ஷன் பண்ண ஃபீல்டு இது. இதுவே பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் பண்ணாத ஃபீல்டு பக்கத்தில் அவரோட அண்ணாவது இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட்டையும் காட்டுறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணா ஃபீல்டு தான் இது. இப்போ நம்ம பார்க்குறது இது எல்லாமே பாருங்கள். இதோட இது எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். இதோ இதுதான் பாருங்கள், லீஃப் அஃபெக்ட் ஆனது, அதுக்கப்புறம் ஸ்ப்ரெட் ஆகி இருக்கிறது, இனி அடுத்தது ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக இது மூணு இலையிலையுமே பாதிச்சிருக்கு, மூணு கிளைகளில் பாதிச்சிருக்குது. ஆனால் நம்மளோட இது மருந்து பார்த்தீங்கன்னா கொடுத்ததுமே அப்படியே அரெஸ்ட் ஆயிடுச்சு. அடுத்த இலைகளுக்கு வந்து பரவாமல் பாதுகாத்திருக்கு. சூப்பரான ஒரு ரிசல்ட். ஃபார்மரே பார்த்தீங்கன்னா மிராக்கலான ஒரு ரிசல்ட்டை ஃபீல் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அடி தண்டுவக்கம் ஆகட்டும், அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள், தெரியுதுங்களா? நம்ம இன்ஜெக்ஷன் பண்ண ஃபீல்டு அடி தண்டுவக்கம் நல்லா இருக்குது, புடையும் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா புடை விட்டுருச்சு. இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லாமே புடை ஈவனாக தள்ளுறதுக்காக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சூப்பரான ஒரு ரிசல்ட். எல்லா ஏரியாவிலையுமே எல்லா ஃபார்மர்களுக்கும் நல்ல பலனை கொடுக்கறதுக்காக நம்ம இந்த ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். Thank you, thank you நண்பர்களே.